வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். செங்கோட்டையன் அடுத்த சம்பவம், தவெகவில் ஐக்கியம், அதிர்ச்சியான கட்சிகள், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது சொந்த ஊரில் முகாமிட்டுள்ள செங்கோட்டையன் முன்னிலையில் பலரும் தங்களை தவெகவில் இணைத்து கொண்டனர். கோபி செட்டிப்பாளையத்தில் உள்ள செங்கோட்டையன் வீட்டில் விஜய்க்கு பாதுகாப்பு அளிப்பது போல மூணு பவுன்சர்களையும் தவெக களமிறக்கியுள்ளது. கடந்த இருபத்தி ஏழாம் தேதி சென்னைக்கு வர முடியாத அதிமுகவின் ஒன்றிய, நகர, பேரூர் நிர்வாகிகள் நூறுக்கும் மேற்பட்டோர் செங்கோட்டையன் முன்னிலையில் இன்று தவெகவில் இணைந்ததாக அவரது தரப்பில் விளக்கமும் அளித்துள்ளனர். மேலும் இதனைத் தொடர்ந்து தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் சமீபத்தில் தவெகவில் இணைந்திருப்பது பெரும் விதத்தில் அனைவரும் விமர்சனங்களையும் பெரும் அதிர்வலைகளையும் மற்ற கட்சியில் ஏற்படுத்தியிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது திமுகவில் பெரும் விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனங்களை முன்வைக்கிறார்கள். செங்கோட்டையன் தவெகவை பாஜக கூட்டணிக்கு அழைத்து செல்வார் என்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அமைச்சர் ரகுபதி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறார். மேலும் செங்கோட்டையன் தவெகவில் இணைந்தது பற்றி கருத்து தெரிவித்துள்ள அவர் செங்கோட்டையன் பாஜக ஸ்லீப்பர் செல்ஸ் என்றும் விமர்சித்துள்ளார். விஜயை பாஜக கூட்டணிக்கு அழைத்து செல்லும் அசைன்மெண்ட்டாகத்தான் செங்கோட்டையன் அங்கு அனுப்பப்பட்டுள்ளார் என்றும் ஒரு சில பேச்சுக்களையும் விமர்சனமாக முன்வைத்திருக்கிறார். மேலும் இதனைத் தொடர்ந்து செங்கோட்டையன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா பெருமிதத்தில் அதுபோன்று நிகழ்வு இல்லை, நாங்கள் உண்மையில் பெரும் விதத்தில் தவெகவுக்கு உறுதுணையாக உண்மையாக இருப்போம் அப்படின்றத வந்து சொல்லிட்டு வர்றாரு. மேலும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் பிரம்மாண்ட பரப்புரையை இபிஎஸ் மேற்கொள்ள உள்ளது குறித்து செங்கோட்டையனிடம் கேள்விகளும் வந்து எழுப்பியிருந்தார்கள். அதற்கு நான் என்றும் நான் என்றும் ஒருவன் நினைத்தால் ஆண்டவன்தான் என்று காட்டிவிடுவேன் என்று ஒரு வரியில் வந்து பார்த்தீங்கன்னா பதிலையும் கொடுத்திருக்கிறார். மூன்று முறை வாக்கு கேட்காமலேயே கோபி மக்கள் தன்னை வெற்றி பெற வை வைத்ததாகவும் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். முன்னதாக கோவை ஏர்போர்ட் வந்ததை செங்கோட்டையன் தவெக தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்திருந்தார்கள் என்பதும் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. மேலும் முதல்வராகவும் பொதுச் செயலராகவும் முன்மொழிந்த தன்னை இபிஎஸ் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கியதாக செங்கோட்டையன் சாடியுள்ளார். மேலும் இபிஎஸ் தலைமையில் ஒரு தேர்தலாவது அதிமுக வெற்றி பெற்றதா என்றும் செங்கோட்டையன் கேள்வியும் எழுப்பியிருந்தார். டிசம்பரில் தவெக தலைமையில் பிரம்மாண்ட கூட்டணி அமையும் என்றும் இன்னும் சில எக்ஸ் எம்எல்ஏ அமைச்சர்களும் விஜயுடன் இணைவார்கள் என்றும் செங்கோட்டையன் அவர்கள் கூறியிருந்தார். இதனால் மிகப்பெரிய அளவில் அதிமுகவுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்னொரு பக்கம் தவெக அதிரடியான முடிவுகளையும் தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கிறது என்றே சொல்லலாம். பெரும் விதத்தில் அடுத்தடுத்து மாறிக்கொண்டிருப்பதன் காரணமாக அதிமுகவும் திமுகவும் பெரும் விதத்தில் ஒரு சிக்கலும் பதற்றத்தையும் உண்டாக்கக்கூடிய அரசியலை தவெக கையில் எடுத்திருக்கிறது என்றே சொல்லலாம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.